மனிதநேய மக்கள் கட்சியினுடைய இந்த இப்தார் நோன்பு நிகழ்ச்சி மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வருடா வருடம் எங்களை போன்ற தோழர்களை அழைத்து இந்த இப்தார் நோன்பு நிகழ்ச்சிக்கு சிறப்பித்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அன்பு சகோதரர் விசால் மற்றும் அலாவுதீன் மற்றும் இம்தியாஸ் மற்றும் மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர் உட்பட அனைத்து நிர்வாகிகளுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று இங்கே வருகை இருக்கின்ற நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள், விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர்கள், அதே போன்று இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் இதர கூட்டணி கட்சி நண்பர்கள் மற்றும் தொழிலதிபர்கள், ஜமாத்துடைய தலைவர்கள், பிரதிநிதிகள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு என்னுடன் வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய டாக்டர் மருத்துவமனை செயலாளர் சதீஷ் அவர்களும், கணேஷ் பாபு அவர்களும், சேவப்பட்டுடைய துணை செயலாளர் மரியாதை ராஜபாண்டி அவர்களும் அனைவரையும் வருக வருக இந்த நிகழ்ச்சி வரவேற்பதோடு இந்த இஸ்லாம் சகோதரர்கள் உலகம் முழுக்க இந்த இஃப்தார் நிகழ்ச்சி என்பது தியாகத்தின் வெளிப்பாடாக தங்கள் ஒரு மனிதன் எந்த அளவுக்கு கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒரு அடையாள சின்னமாக விளங்கக்கூடிய, மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய இந்த ஈகை திருநாளில், இந்த ரமலான் நோன்பில் அவர்களுக்கு எல்லா வள இயற்கை எல்லா விதமான பாக்கியங்களையும் அவர்கள் கொடுக்க வேண்டும் என்ற இயற்கையை வேண்டிக் கொள்கின்றேன். அதோடு ஒரு செய்தி ஒன்று, இப்போது திருச்சி ஏர்போர்ட்ல கூட எங்களுடைய முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்கள் ஒரு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஒரு நற்பணி செய்திருக்கின்றார். அவர் திருச்சி எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நேற்று ஒரு அறிவிப்பை பாடுபட்டு பெற்றிருக்கிறார். இஸ்லாம் சகோதரர்கள் அந்த பன்னாட்டு விமான நிலையத்தில் தொழுகை நடத்துவதற்கு அனுமதி பெற்றுக் கொடுத்திருக்கின்றார் நேற்று முன்தினம். அதே போன்றுதான் தலைவர் வைகோ அவர்களும் சில நாள்களுக்கு முன்னால், அது 20 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும், நாடாளுமன்றத்தில் கடுமையாக போராடி இந்திய ராணுவத்தில் பணியாற்றக்கூடிய இஸ்லாம் சகோதரர்களுக்கு தொழுகை நடத்துவதற்கு அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்கின்ற அந்த ஒரு நற்செய்தியோடு எங்களை அழைத்து கௌரவித்த அனைத்து மனிதநேய மக்கள் கட்சியுடைய தோழர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.